ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் கினியில் பொருளாதார நிலைமை மிகவும் பயமுறுத்தும் நிலையில் இருந்தது. குடிமக்கள் உயிர் வாழ அண்டை நாடுகளுக்கு ஓடினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் ஜனாதிபதி அகமத் செக்கோ டூரே ஒரு புதிய வர்த்தக சட்டத்தை இயற்றினார். இது சிறிய அளவிலான விவசாயிகள் மற்றும் உணவு விற்பனையாளர்கள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்வதை தடுத்தது. அனைத்து விவசாய பொருட்களும் அரசுக்கு சொந்தமான கூட்டுறவுச் சங்கங்கள் மூலம் விற்கப்பட வேண்டும் என்று சட்டம் கூறியது. மேலும் பொதுச் சந்தைகளில் வர்த்தகம் செய்யக்கூடிய பொருட்களுக்கான நிர்ணய விலையை அரசு வெளியிடும் என அறிவிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் உணவுப் பொருட்களின் வர்த்தகம் நாட்டின் முக்கிய தொழில்களில் ஒன்றாக இருந்ததால் செக்கோ டூரே அரசாங்கத்தின் புதிய கொள்கை பலரை வேலை இழக்கச் செய்தது. இதனால் பெண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். மத மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகள் காரணமாக பெண்கள் முறையான கல்வியை பெற முடியவில்லை. அவர்களால் நல்ல சுகாதாரத்தையும் வேலையையும் பெற முடியவில்லை. பெண்கள் ஓரங்கட்டப்பட்டு ஆண்களின் நிழலில் பின்தொடர வேண்டியிருந்தது. எனவே அவர்கள் சிறு வணிகத்தை பிழைப்புக்கான வழிமுறையாக செய்ய வேண்டியிருந்தது. புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் சந்தைகளில் பல பெண்கள் கடுமையான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு அன்று மேற்கு ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய சந்தையான கோனாக்ரி சந்தையில் பெண்கள் அரசாங்க போலீஸ் படைகளுக்கும் செக்கோட்டுரே இயற்றிய புதிய வர்த்தக சட்டத்திற்கும் எதிராக அணி சேர்ந்தனர். எந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கும் பெண்கள் எழுந்து நின்று பேசுவதை பார்த்ததில்லை என்பதால் இந்த ஆர்ப்பாட்டம் தேசத்திற்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. வெளியே வந்த பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. விரைவில் கோனாக்ரியின் தெருக்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தால் குழப்பமடைந்தன. கட்டுப்படுத்த முடியாத கலவரமாக மாறியது. இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நாட்டின் பிற சந்தைகளில் தொடங்கியது. இது நாடு இதுவரை கண்டிராத மிகப்பெரிய கலவரங்களுக்கு வழிவகுத்தது. பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதை தடுக்க முயன்ற மூன்று மாநில ஆளுநர்கள் உட்பட பல போலீஸ் அதிகாரிகளோடு போராட்டத்தில் ஈடுபட்ட சில பெண்களும் தங்கள் உயிர்களை இழந்தனர். கலவரம் நடந்த சில நாட்களுக்கு பிறகு பெண்கள் மற்றொரு தேசிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக அச்சுறுத்தினர். ஜனாதிபதி அஹ்மத் செகோ டுரே உடனடியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். புதிய சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டு பெண்கள் தங்கள் வழக்கமான வர்த்தகத்திற்கு திரும்பலாம் என்று கூறினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் கலவரம் Guinea முழுவதும் ஒரு அலையை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியும் கினியில் தேசிய விடுமுறையாக குறிக்கப்பட்டது. கினியில் உள்ள நீர்வீழ்ச்சிகளும் மலை பிரதேசங்களும் அதன் அழகிய கடற்கரைகளும் சுற்றுலா பயணிகளை கவரும் இடங்களாகும். புட்டா ஜாலோன் என்ற மத்திய கினியில் உள்ள இந்த மலைப்பகுதி அதன் அற்புதமான இயற்கை அழகு மற்றும் தனித்துவமான கலாச்சாரத்திற்காக அறியப்படுகிறது. கம்படகா நீர்வீழ்ச்சியும் டிட்டின் நீர்வீழ்ச்சியும் கண்கவர் நீர்வீழ்ச்சிகள். புலானி மக்களின் பாரம்பரிய கிராமங்களான கவுண்டரா, டிம்பி மதீனா ஆகியவை புட்டா ஜாலோனின் சிறப்பம்சங்கள். தென்கிழக்கு கினியின் வனப்பகுதியில் அமைந்துள்ள நெசிரிகோரே அதன் பல்வேறு வனவிலங்குகள் மற்றும் தனித்துவமான கலாச்சாரத்திற்காக அறியப்படுகிறது. நெசிரிகோரேயின் சிறப்பம்சங்கள் அருகிலுள்ள நகரமான பாசோவில் உள்ள சிம்பன்சி சரணாலயம், மவுண்ட் நிம்பாவின் இயற்கை காப்பகம் மற்றும் கெசர்சே மக்களின் பாரம்பரிய நடனங்கள் மற்றும் இசை ஆகியவைகளாகும். மேற்கு கினியில் உள்ள கிண்டியா அதன் பசுமையான விவசாய நிலப்பரப்புகளுக்கும் வரலாற்று தலங்களுக்கும் பெயர் பெற்றது. கிண்டியாவின் சிறப்பம்சங்கள் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை டி டௌரா, பாரம்பரிய கிராமமான சூசா, சாலா மற்றும் கின்கோனின் அழகிய நீர்வீழ்ச்சிகள் ஆகியவைகளாகும். கினியின் வடமேற்கில் அமைந்துள்ள போகே அதன் வளமான கனிம வளங்களுக்கு, குறிப்பாக பாக்சைட்டுக்கு பெயர் பெற்றது. போகேயின் சிறப்பம்சங்கள் பிரியா நதியின் பிரமிக்க வைக்கும் இயற்கை காட்சி, அருகிலுள்ள கம்சார் கடற்கரை, போகே நகரின் வரலாற்று காலனித்துவ கட்டிடக்கலை ஆகியவைகளாகும். கினியில் அரிசி ஒரு பிரதான உணவாகும். இது இறைச்சி, காய்கறிகள் அல்லது மீன் ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு சாஸ்களுடன் அடிக்கடி பரிமாறப்படுகிறது. பீக்னட்ஸ் என்பது கினியில் ஒரு பிரபலமான சிற்றுண்டியாகும். இது வறுத்த மாவில் சர்க்கரை கலந்து தயாரிக்கப்படுகிறது. அவை பெரும்பாலும் காலை உணவாக தேநீர் அல்லது காபியுடன் உண்ணப்படுகின்றன.
மாஃபே டிகா இந்த உணவு கினியில் மட்டுமல்ல, மேற்கு ஆப்பிரிக்கா முழுவதும் பிரபலமாக உள்ளது. முதலில் வெங்காயத்தை வதக்கி அதன் பிறகு வேர்க்கடலை, வெண்ணெய், தக்காளி, மிளகுத்தூள் சேர்க்கப்பட்டு சாஸ் தயாராகும் வரை வேக வைக்கப்படுகிறது. இறைச்சி அல்லது மீன் கலந்து அரிசி அல்லது போனியோவுடன் பரிமாறப்படுகிறது. பிசாப் என்பது செம்பருத்தி மலர்களிலிருந்தும் சர்க்கரையிலிருந்தும் தயாரிக்கப்படும் ஒரு பிரபலமான பானமாகும். இது ஒரு புத்துணர்ச்சியூட்டும் இனிமையான பானம். இது வெயில் காலத்திற்கு ஏற்றது. Guinea பிராங்க் என்பது கினியின் நாணயமாகும். இது நூறு சென்டிமின்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மண், நீர், தட்பவெட்ப நிலை விவசாயத்துறைக்கு ஏற்றதாக உள்ளதால் இத்துறையானது நாட்டின் எழுபத்தி ஐந்து சதவிகித மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குகிறது. நீரோடைகள் மற்றும் ஆறுகளின் கரைகளில் நெல் பயிரிடப்படுகிறது. அரிசியின் உள்ளூர் உற்பத்தி நாட்டிற்கு உணவளிக்க போதுமானதாக இல்லை. எனவே அரிசி ஆசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. Guinea ஆப்பிள் மற்றும் பேரிக்காய்களை விளைவிப்பதில் வளர்ந்து வருகிறது. மாம்பழங்கள், ஆரஞ்சு, திராட்சை, மாதுளை தோட்டங்கள் உள்ளன. உலகில் அறியப்பட்ட பாக்சைட் இருப்புகளில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் அல்லது மேற்பட்டவை கினியில் உள்ளன. இது வைரம், தங்கம் மற்றும் பிற உலோகங்களை கொண்டுள்ளது. பாக்சைட் மற்றும் அலுமினா அதிக அளவில் ஏற்றுமதியாகிறது. இரண்டு அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு அன்று Guinea பிரான்சிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. அதன் பின் சன்னல் வழியாக நுழைந்த சர்வாதிகாரம் சகல இடங்களிலும் சஞ்சரித்தது. சுதந்திரத்தை சர்வாதிகாரம் ஆயுதங்களை வைத்து அதக்கிப் பிழிந்தது. அந்த கதை இடைவேளைக்குப் பிறகு.